VeeraRam Vlog YouTube நண்பர்களுக்கு வணக்கம். எனக்கு ஒரு வீடியோ போடணும்னு ஒரு ஆசையாக இருந்துச்சு. கலெக்ஷன் பாயிண்ட் வீடியோ எல்லா ஊர்லேயுமே எடுத்திருக்காங்க. எனக்கு வாடியில் விளையாடுற விளையாட்டை விட கலெக்ஷன் பாயிண்டில் சூப்பராக விளையாண்டு வருமா, அதனால் எடுத்துருந்தாங்க. சரி, நான் அதை போஸ்ட் பண்ணவே இல்லை. கம்யூனிட்டி எரர் வரும், ஏதாவது யூடியூப்காரன் தூக்கி விட்ருவான்றதுக்காக நான் வந்து யூடியூப்பில் போடாமல் இருந்தேன். சரி, போட்டு பார்ப்போம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். ஆக்சுவலி இந்த வீடியோ வந்து கருங்குளம் ஜல்லிக்கட்டில் மாடு வந்து அந்த உள்ளே வர இடத்துலங்க பார்த்தீங்கன்னா, அந்த வெளியே வர இடம் பார்த்தா ரொம்ப சின்ன இடமா இருந்துச்சு. அன்பு வந்து அங்கிட்டு போகிறதா திருப்பி உள்ளே வரதானே கன்ஃபியூஸில் அங்கேயே நின்றுக்குச்சு. இவங்க கயிறு போடுறவங்க நம்ம பசங்க அதிக பேர் நின்றுட்டாங்க. சுற்றி சுற்றி ஆள் நின்றுட்டாங்களா, எல்லோரும் ஆடியன்ஸ் ஃபுல்லாக செம்ம ரகலை. அங்கேருந்து கற்று கற்றுன்னு கத்திருக்காங்க, அன்பு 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 அன்புன்னு எல்லா இடமும் தெரிஞ்சிருக்குங்க. அதில் ஒரு சின்ன பையன்லாம் சொல்கிறான், இது அன்பு மாட்டுக்காரங்க தானே நீங்கள் அப்படின்னு கேட்குறான் என்ன. நான் பரிசு வாங்கிட்டு அப்புறம் அங்கே ஒரு நமக்கு முக்கியமானவங்க வந்து என்னை கூப்பிட்டதுனால அங்கே ஒரு 2 நிமிஷம் இருந்துட்டு வர மாதிரி ஆயிடுச்சு. அதுக்குள்ளே அங்கேருந்து வெளியே வர்றதுக்குள்ளே ரொம்ப ஆடியன்ஸை சேர்த்துருச்சுங்க. மாட்டு பின்னாடியே அவ்வளோ ஆடியன்ஸும் வந்தாங்க. அப்புறம் போலீஸ்காரங்க அடித்து விரட்டி விட்டாங்களாம். சரி பரவாயில்ல, இவ்வளோ சொந்தங்களை சேர்த்துருக்கு, நம்ம சேர்க்காத நட்பு வட்டாரத்தை எல்லாமே அன்பு சேர்த்துருக்கு. அதுக்காக மாடு கயிறு போட்டு பிடிக்கும் போதுலேயும் சரி, அது வெளியே கொண்டு போகும்போதும் சரி, அன்பு அன்பு அன்புன்னு வராங்க. ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட் என்னென்னா, நாங்கள் மாடை அவுக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஃபோட்டோ எடுக்க மாட்டோம். யாரையும் பக்கத்தில் மூக்கணாங்கயிறோ மாட்டை தொடுறதோ விட மாட்டோம். அதே போல் மாடு வந்து அவுத்துட்டோம் அப்படின்னாக்கா யாருனாலும் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஏன்னா அதுக்கு நான் ரெஸ்பான்ஸ் நான் இருக்கேன். நானே சொல்லி தான் அனுப்பிவிடுவேன். ஏன்னா மாடை அவுக்கிறதுக்கு முன்னாடி யாரை நம்பியும் மூக்கணாங்கயிறையும் மாடையும் கொடுக்கக்கூடாதுன்னு நான் பசங்களை சொல்லி தான் விடுவேன். ஏன்னா சாமி எங்கள் சாமி அருள் இறக்கி தான் நம்ம அனுப்புகிறோம். அந்த அருள் அங்கே போய் மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாதுல்ல, அதுக்காக. அப்புறம் அங்கே போய் ரெண்டு மூணு கேட்டாங்க, நம்ம அன்பு வாடி அந்த வாடி இறங்குனதுமே ஃபோட்டோ எடுத்துக்கலாமா, கூட வந்து ஃபோட்டோ எடுத்துக்கலாமா, வேணாம் வேணான்னு சொன்னேன். இப்படி தான் அலங்காநல்லூருக்கு என்ன பண்ணிட்டோம், வாடியை மாடு இறக்குனதுமே ஒரு நண்பர் வந்து ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி சென்னைக்காரங்க ஃபோட்டோ எடுத்தாங்க. சரி ஃபோட்டோ எடுத்துக்குங்க அப்படின்னு நினச்சி விட்டுட்டோம். நம்ம ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. வாங்க நான் மாடு போனால் எங்கள் ஊரில் ஒரு இதாகிடுச்சு இல்லைங்க. நான் அதனால வந்து மாடை அவுக்கலை. நாங்கள் அங்கே அவுக்க முடியாத நிலைமை ஆகிப்போச்சு. அதனால் சரி எதுக்கு மாடை அவுத்துட்டு நம்ம ஃபோட்டோ போட்டுக்கிடுவோம், மாடை அவுக்கிறதுக்கு முன்னாடி எதுவும் ஃபோட்டோ யாரும் எடுக்க விட வேணாம் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் இந்த மாதிரி பண்ணுறோங்க. அப்புறம் அன்பு வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா உடனே எல்லா ஊர்லேயும் இதே தான், அவுப்போம், அவுத்துட்டு அந்த பக்கத்துலேயே நாங்கள் பிடிச்சிக்கிடுவோம். பிடிச்சிட்டு அப்படியே வந்துடுவோங்க. ரொம்ப டிலே பண்ணிக்கிற மாட்டோம். டக்கு டக்குன்னு வேலை நடக்கும் எங்களுக்கு. ஆனால் இங்கே வந்து பார்த்தோன்னா பசங்க புது புது பசங்க ரொம்ப மாட்டு கூட வந்துட்டாங்க. இந்த வீடியோ பார்க்கும்போதே தெரியும், இதில் 2 3 4 5 பேர் வரைக்கும் நான் பசங்களே இல்லை, ஆடியன்ஸு. அப்படியே மாடு பிடிச்சிக்கிட்டு இருந்தவங்க பண்ணை கழட்டி மாட்டு பின்னாடியே வந்துட்டாங்க. அந்த அளவு வந்து மாட்டுக்கான ஆடியன்ஸ் இருந்திருக்குங்க.
அவரே வந்து மூக்கணாங்கயிறு எல்லாமே கோர்த்து விட்றாரு பார்த்தீங்களா. அந்த தம்பி ஒன்று அங்கிட்டு இருக்கவங்க ரெண்டு மூணு பேர் இருக்காங்க அதில். சரின்னு சொல்லிட்டு நான் மாட்டு மூக்கணாங்கயிறு எல்லாம் கழட்டி ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் வாடிக்குள்ளேயே வரமாட்டேன் அதிகமாக. ஜல்லிக்கட்டுக்கு போனால் கூட ரொம்ப ரேரு. இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக தாங்க போகிறேங்க. ஏன்னா மாடு அவுத்ததுமே வீடியோ கேட்டுருவாங்க வீட்டில், மாடு அவுத்தாச்சா மாடு அவுத்தாச்சான்னு. அவங்க தொல்லை தாங்காமல் நம்மளும் வந்து வீடியோ எடுத்து நமக்குமே ஸ்டேட்டஸ் போட்டுறணும். அப்புறம் ஜல்லிக்கட்டு குரூப்பு இருக்குல்ல, பேரவை குரூப்பில் வந்து கண்டிப்பாக வந்து டெய்லி அப்டேட்டு, எங்கே மாடை அவுத்தாலும் மொத மொத வந்து நாங்கள் வந்து வீடியோ போட்டுவிட்றது. நம்ம மாடை அவுத்துட்டோம்யா அப்படின்னு அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டு விட்றது. இது வரைக்கும் நம்ம போட்ட வீடியோ ஃபுல்லாக நல்லா ஒரு ரெஸ்பான்ஸாக தான் இருக்கும். பரவாயில்லடா, ஒரு நாளைக்கு ஒரு நாள் வந்து நல்லா மாடு முன்னேற்றமாகி வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து கரண்ட்டில் வந்து ரொம்ப நேம் ஆயிடுச்சு, எங்களுக்கே தெரியுது. ஏன்னா செட்டுக்கு வந்து புது புது ஆள்கள் அதிகமாக வருவாங்க. 4-5 மாடு கிடந்தாலும் இந்த ரோட்டு மேலே இருக்க செட்டுக்கு அதிகமாக வருவாங்க. வந்து அன்பை பார்ப்பாங்க, பார்த்துட்டு தான் போவாங்க. ஆமாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கருங்குளத்தில் நாங்கள் மூக்கணாங்கயிறு குத்திட்டோம். வந்ததுமே டக்குன்னு மூக்கணாங்கயிறு எடுத்துடலாம். இன்றைக்கி கூட ரிஸ்க்குங்க. கயிறு போல் கயிறு போட்டு சும்மா விளையாட்டுத்தனம் பண்ணிட்டாங்க பசங்க. அந்த விளையாட விட்டு கொண்டு வரன்றதுக்காக இவங்க ரொம்ப ஓவராக வரும்போதில் அப்படியே கயிறை போட்டு அப்படியே அந்த சாமியை கொண்டு வர மாதிரி ஆடி பாடி கொண்டு வந்து ஆடியன்ஸை சேர்த்துக்கிட்டே வந்திருக்காங்க. நான் 5 நிமிஷம் கழித்து வந்தோடனே மாட்டை பிடிச்சிட்டேன். இல்லைன்னா அதுக்கு முன்னே மாட்டை பிடிச்சி மூக்கணாங்கயிறு வெளியே கொண்டு போயிருப்பாங்க நேரம். ஆனால் இங்கே வந்தால் மாடுக்குள்ளே ஏகப்பட்ட கயிறு சுற்றிடுவாங்க. 8 கயிறு 7 கயிறு மாட்டில் கிடக்குங்க. ஒரே கயிறு போதும். கழுத்தில் கயிறை போட்டு அந்த கயிறுங்கிட்ட எடுத்து ஒரே ஒரு கடல மிட்டாயை கொடுத்தா தின்னுட்டு அப்படியே நிற்பாப்புல, அப்படியே தொண்டை பிடிச்சிட்டு மூக்காயிரம் போட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வேலை வச்சுட்டாங்க நம்ம வயலுக்கு. நமக்கு ஏகப்பட்ட கழுத்தை இருக்கிற அளவுக்கு கயிறு போட்டிருக்காங்க. அதான் விளையாட்டுத்தனம் ரொம்ப ஓவராக இருந்ததுனால மாட்டுக்கு எவ்வளோ கயிறு போட்டிருக்காங்க. அதில் ஒரு தம்பி வந்து சொல்கிறாப்புல, அண்ணே மாடு சூப்பர் மாடுண்ணே அப்படி இப்படின்னு இருந்தார். பார்த்துட்டு ஒரே இன்னைக்கு தானே பார்த்தேன், இன்றைக்கே பேன்னே நான் அப்படின்ட்டாப்புல. இன்னொன்றுங்க, அந்த இன்னும் இதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு கயிறு போட்டு அந்த கலெக்ஷன் பாயிண்ட்லேயே நம்ம மூக்கணாங்கயிறை குத்தி ரெடி பண்ணணும்னு நினச்சேன். ஓகே, டைம் எடுத்து பண்ணணும்னு நினச்சோம்னா ரொம்ப ரிஸ்க்குங்க. குண்டக்கா மண்டக்கா மாடு வருதுங்க, நேராக வந்து நம்மக்கிட்ட தான் வருது ஒரு சில மாடெல்லாம். எனக்கு அதை பார்க்கும் போதுலேயுமே வந்து கொஞ்சம் இதாகிடுச்சு. இங்கே கயிறு நம்மளால் எடுக்க முடியல, அவ்வளோ கயிறு பின்னி கிடக்கு. மூக்கணாங்கயிறுக்குள்ளே 2-3 கயிறு போயிடுச்சுங்களா. பார்த்தேன்னா ஒரு சில மாடு நேராக வந்து டம்முன்னு நம்மளை இடிக்கிற அளவுக்கு வந்துச்சு. நான் அதெல்லாம் கேர் பண்ணிக்கல. 2 மூக்கணாங்கயிறை போட்டு போவோம். ஏன்னா வேறு யாருமே பெரிய ஆள் வரல. ரமேஷ் பண்ணுவேன், ரமேஷ் மூக்க நான் இருக்கிறதுனால அவனும் பண்ணலை. இவன் பெண்ணாச்சி வந்து மாடை என் கையில் கொடுத்துட்டு எங்கே போனானே தெரில. கேட்டால் பின்னாடி வந்த மாடு தள்ளி விட்டுருச்சுன்றான் கிளம்பி வரும் போதில். எப்போன்னு தெரியல, நான் அவன்கிட்ட கேட்கணும். இப்போ என் கூட தான் இருந்தால் ஒரு மாடு பின்னாடி போகும்போது தள்ளி விட்டுருச்சு போல. நான் அது கூட கவனிக்காமல் கயிறு எடுத்துக்கிட்டு இருக்கேன் பாருங்களேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வேறு பெருசாக என்ன சொல்கிறது இந்த ஊரை பற்றி? இந்த ஊரில் நல்லா சாப்பாடு போட்டாங்க, வந்தவங்க நல்லா கவனிச்சாங்க. பழைய வேடிக்கை, அதை பழைய வேடிக்கை மாதிரி நடத்துனாங்க. வேறு நல்லா நடந்துச்சு. பரிசு பொருட்கள் வந்து நாங்கள் எதிர்பார்க்கல, எங்கேயுமே எதிர்பார்க்கலைங்க. எதிர்பார்த்தோம்னா நல்லா இருக்காது. எதிர்பார்க்கக்கூடிய இடமும் இருக்குது. பரிசு நல்லா போடக்கூடிய ஊரில் நம்ம மாட்டுக்கு போடலன்னா கேட்கலாம். இங்கே எல்லா மாடுக்குமே நடந்தனமாக தான் போட்டாங்க, நடுத்தரமாக போட்டாங்க. அதனால வந்து நாங்களும் எதுவும் எதிர்பார்க்கல. ஏன்னா ஸ்பான்சர்ஸ் வந்து சின்ன சின்ன ஊர்களுக்கு அதிகமாக பெரிய பெரிய ஸ்பான்சர்ஸ் போக மாட்றாங்க. பார்க்க வைக்கும்போது நல்ல மாட்டுக்காரங்கிட்ட ஏதாவது பண்ணுங்கள் அப்படி தான் கேட்டு தான் பண்ணுவாங்க போல். அதனால சின்ன சின்ன ப்ரைஸ் தான் எல்லாமே இருந்துச்சு. ஏன்னா முக்கியமாக சொல்லணும்னா ஒரு சில பேர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஸ்பான்சர்ஸ் பண்ணும்போது எங்களுக்கு நல்ல பரிசு போட்டுறணும், டோக்கன் அது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்ககிட்டலாம் ஸ்பான்சர்ஸ்னு வந்தாங்கனாக்கா நான் ஓப்பனாக சொல்லுவேன், டோக்கனை மட்டும் எனக்கு கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள், மற்றபடி எனக்கு எதுவுமே தேவையில்லைங்கன்னு தான் சொல்லுவேன். என்ன ரீசனுக்குன்னா, நம்ம கரெக்டாக அந்த 150 மாடு 200 மாடு வரைக்கும் தான் ஒரு சில ஊரில் நல்லாவே அவுக்குறாங்க. ஃபஸ்ட்டு பேஜ் செகண்ட் பேஜ் முடிஞ்சுனாவே ஜல்லிக்கட்டு கெட்டு போகிற அளவுக்கு நம்ம மாட்டுக்காரன் கொடுமைப்படுத்திடுறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம மாடை ஊற்றுட்டோம்னா நல்லாவும் மாடு வெளியே போகுங்க, ஃப்ரீயாக டயர்டாகாமல் போகும். இவங்க போட்டு பின்னாடி போட்டு அமுக்குற அமுக்கில் மாடே டென்ஷன் ஆயிரும். அதுக்கு முக்கிய காரணம் ஆவியூர் கல்லுவாடி. அந்த வாடியெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியல. ஆனால் மாடு நல்லா வந்துச்சுன்னு வாடிக்கு முன்னாடி அன்பை பற்றி பயங்கரமாக பேசுவாங்க. ஆனால் வாடிக்கு பின்னாடி அன்பு பட்ட கஷ்டத்தெல்லாம் வெளியவே சொல்ல முடியாதுங்க. பேரிக்காட்டுக்குள்ளே காலை கொடுத்து மாடு வெறுமே அன்பும் பக்கம் பக்கம் அந்த மாடு இந்த மாடை போட்டு அமுக்குது, இந்த மாடை. என் பக்கத்தில் என்னடான்னா ஒரே டோக்கனு, ஒரே இதில் 2 டோக்கன் விழுந்திருக்கு விருமனுக்கு. நாங்கள் கூட என் டூப்ளிகேட் டோக்கனை போட்டு அவன் கூட சண்டை போட்டுக்கிருக்கோம். அவன் பார்த்தா எங்கள் கூட சண்டை போடுறான். போய் பார்த்தா 2 பேர் பேரும் ஒரே நம்பரில் இருக்குது. சரி போவோம்னு சொல்லிட்டு விட்டோம். அந்த மாதிரி கொலைப்படிலாம் அங்கே இருந்துச்சுங்க. சண்டை மேலே சண்டை போட்டு அங்கெல்லாம் புறவாடியில் அமுக்கிட்டாங்க. அதுதான் அன்புக்கு ரொம்ப ஒஸ்ட்டான வாடி புறவாடியில். அந்த அமுக்கு அமுக்குனாங்க அன்பு. ஆனால் நல்லா வந்துச்சுங்க. ஆனால் கருங்குளத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடு வாடிக்கு போகிற வரைக்கும் மேய்ஞ்சிக்கிட்டு தான் வந்துச்சு, கப்பக்கு கப்பக்குன்னு நல்லா மேய்ச்சல். ஆனால் காலைல வரணும் தண்ணி குடிக்காதனால வயிறு டொங்கின்னு ஆகிப்போச்சு. எப்போயுமே மாடு வந்து கிளம்பும் போதில் நான் அது ஒரு வீடியோ போடுறேன் பாருங்களேன், அது குழந்த மாதிரி கெஞ்சிக்கிட்டு இருக்கணும் நம்ம. அன்பு குடிடா அன்பு குடிடா அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு தான் இருப்பேன் நான். கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கும். சொல்லிட்டு போனால் மட்டும் தெரிஞ்சிருது, அது எப்படியாவது தெரிஞ்சிருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கயிறு போட்டாச்சு. எவ்வளோ கயிறு பார்த்தீங்களா? அம்புட்டு கயிறு கொச கொசன்னு போட்டு வச்சுட்டாங்க. ஆனால் இம்புட்டு கயிறு.